அன்பான பிள்ளைகளுக்கு இனிமையான வணக்கம். இன்றும் எங்களுடைய D P kids YouTube சேனலோடாக இணைந்திருக்கும் அத்தனை பிள்ளைகளையும் வரவேற்றுக் கொண்டு இன்று ஒரு அழகான ஒரு கைவேலை நாங்கள் செய்யலாம் என்று இருக்கிறோம். இது பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு மலரண்டு. இதோ தாமரை மலர். இதோ ஏற்கனவே நாங்கள் செய்து பழக்கப்பட்ட மாதிரி பதினைந்து சென்டிமீட்டர் நீளமாக அகலமும் கொண்ட ஒரு கடதாசியை எடுத்து வைத்திருக்கிறேன். இதால் செய்து கொள்வது ரொம்ப இலகு. இப்போ இந்த கடதாசியை இரண்டாக மடித்து மீண்டும் விரித்து மறுபக்கத்திலையும் இப்படி இரண்டாக மடித்து கொள்ள வேணும். அதுக்கு பிறகு பாருங்க, இந்த நடுவில் இந்த புள்ளிக்கு வரக்கூடிய மாதிரி இப்படி நாங்கள் மடிக்க வேணும். இதோ சரியா இப்படி மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இதற்கு ஜப்பானிய பாஷையில் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன், தம்புத்தோ வாணி. ஆமாம், ஜப்பானிய பாஷையில் அப்படி கூறுவார்கள் இப்படி செய்வதற்கு. இதோ இப்போ நாங்கள் இப்படி மடித்து கொள்ள வேணும். ம் கவனமாக நேர்கோட்டுக்கு வர மாதிரி சரியான நடுப்புள்ளியை தொடுற மாதிரி இப்படி மடித்து கொள்ள வேணும். சரி, இனி இனி நாங்கள் என்ன செய்வோம், இதோ இந்த பகுதியை எடுத்து இதோ இந்த பக்கத்தை பிடித்து கொண்டு ஒற்றை கையால் கவனமாக இப்படி வைத்து இப்படி மடிப்போம். அதை போல் ஏனைய பக்கங்களையும் ஏனைய மூலைகளையும் நாங்கள் இப்படி உள்நோக்கி மடித்தெடுப்போம். இதையும் எடுத்து இப்படி மடிப்போம். சரியா? இதோ ஒரே பக்கத்தில் நாங்கள் இப்படி மடிக்கிறோம் தானே, அதாவது ஒரு கடித உரையை போல. இனி மூன்றாவது முறை நாங்கள் மடிக்கும் முன் மறுபக்கத்துக்கு திருப்பி நாங்கள் இப்படி மேல் நோக்கி மடிக்க வேணும். இது பாருங்க, இப்படி மூன்றாவது முறை நாங்கள் மடிக்கும்போது மறுபக்கம் திருப்பி நாங்கள் அதாவது மிக அவதானமாக அவசரப்படாமல் அழகாக இப்படி நேர்த்தியாக மடிங்க. இதோ பாருங்க, இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு விளங்கு. இந்த பாருங்க, நடுப்பக்கத்தில் இப்படி எவ்வளவு இந்த கோடுகள் வந்து அப்படி அமைந்திருக்குண்டு. இதில் ஒரு பக்கமாக எடுத்து நாங்கள் தெரிவு செய்து இந்த பாருங்க, இந்த இந்த பக்கம் இந்த நடுவில் வர மாதிரி அழுத்தி விரித்து எடுக்கலாம். அது போல் எதிர்பக்கத்தையும் இப்படி நடுக்கோடுக்கு வர மாதிரி அழுத்தி எடுத்து விரித்து கொள்வோம்.
இப்போ பாருங்க, இதை இப்படி இப்படி மடிக்கிறதுக்கு முதல்ல இந்த இந்த பக்கத்தில் பாருங்க, இப்படி மடிக்கும்போது இந்த தாமரை மலரினுடைய இந்த இதழ் வந்து இப்படி விரியும், இப்படி விரியும் பாருங்க. ஏதோ இந்த முக்கோணத்தில் மடிக்கும்போது அதோடு இப்படி மடித்து இப்படி விரிக்கும்போது இந்த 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 இதழ்கள் வந்து எங்களுக்கு தெரியும். ஒரு விரலை இப்படி வைத்து லேசாக இப்படி மடக்கி இப்படி விரிக்கும் போது பாருங்க, இதோ அழகாக இந்த இதழ் வந்து எங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு முறை நான் செய்து காட்டுறேன் பாருங்க. இதை முக்கோணம் போல் இருக்கக்கூடிய இந்த பகுதியை விரித்து இப்படி மடக்கி அதில் கொஞ்சமாக இப்படி இப்படி மடக்கி, முழுமையாக மடக்காதீங்க, இந்த கோடு அமையக்கூடிய மாதிரி லேசாக மடக்கி ம் பாருங்க, கொஞ்சமாக இப்படி மடிக்கணும், முழுமையாக மடிக்காமல். அது பிறகு இப்படி கொஞ்சம் மடிக்கும் போது இந்த பாருங்க, இந்த இதழ், இந்த தாமரை பூவினுடைய இதழ் பக்கம் இப்படி அமையும். ஆ இப்படி விரித்து வைத்தா மிக அழகாக இருக்கும். மீண்டும் நான் இந்த இதில் செய்து காட்டுறேன் பாருங்க. இதை விரித்து இப்படி மடித்து இந்த இடம் வரையும் கொண்டு வந்து முழுமையாக மடிக்காமல், அதுபோல் இதையும் இந்த பக்கத்தையும் இப்படி முழுமையாக மடிக்காமல் இப்படி மடித்துட்டு இதோ பாருங்க, அதை கொஞ்சமாக இப்படி மடித்து இதை விரித்து இந்த இடத்துல அழுத்தி இதோ இப்போ பாருங்க, இந்த இதழையும் நாங்கள் செய்து பார்க்கலாம். இதை விரித்து இப்படி மடித்து இதோ இந்த இடத்துல அழுத்தி இந்த பக்கமும் அழுத்தி இந்த இரண்டு பக்கத்தையும் அழுத்தி இதை விரிக்கும் போது இந்த தாமரை பூவினுடைய இதழ் பகுதி எங்களுக்கு இப்படி கிடைக்கும். பார்த்தீங்களா? இதோ இவ்வளவுதான். இதை நாங்கள் இது விரிகிறது படியாக இதை நாங்கள் இப்படி கம் பூசி இந்த இடத்துல ஒட்டிக்கொள்ளலாம். இதோ இப்படி ஒட்டிக்கொள்ளலாம் பாருங்க. ஒட்டின பிறகு இந்த பகுதியை, அதாவது திருப்பி இன்னொரு பகுதி இருக்குத்தானே, இதை எடுத்து பாருங்க, இங்கே ஒரு பகுதி இருக்கு, அதை எடுத்து முடிந்த அளவுக்கு இப்படி நாங்கள் அழுத்தி எடுத்துக்கொள்வோம். ம் இப்படி திருப்பி இப்படி நாங்கள் அழுத்தி எடுப்போம். ம் சரியா பாருங்க, எவ்வளோ அழகான தாமரை மலர் இலகுவாக நாங்கள் செய்து முடிச்சாச்சு. இவ்வளவுதான் செய்து முடிச்சாச்சு. இது போல் பத்து மலர்களை செய்து கொண்டா இறுதியில் வந்து நாங்கள் வந்து எல்லாவற்றையும் இதோ இப்படி கொஞ்சம் ஒரு முக்கோணம் பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் இப்படி விரித்து இப்படி இப்படி ஒட்டினா இது பாருங்க, இது மாதிரி இப்படி அழகான ஒரு கூடு போல், மலர் கொத்து போல், மலர் கூடு போல் எங்களுக்கு கிடைக்கும். அதாவது பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து என்று சொல்லி இப்படி ஒரு மலர் பந்து பந்தல் என்று நாங்கள் இது சொல்லலாம், எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். இது மாதிரி செய்து பாருங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்க. இது மாதிரி நிறைய கைவேலைகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய விடயங்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.